கடல் பொங்குங்கிறாங்க. முக்கடல் பொங்குங்கிறது இந்த வருடம் 31 டிசம்பருக்குள் முக்கடலும் பொங்குமா? அதான சாதாரண சுனாமி அல்ல. ஒரு கடல் பொங்குனாவே சுனாமி தாங்க முடியாது. மூணு கடலும் சேர்ந்தா, ஆமாம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம் மூணும்
ஒரே நேரத்தில். ம்.
மூணு எங்கே இருக்குது? நம்ம இந்தியாவுடைய கீழே சவுத்தில் இருக்குது.
நம்மகிட்ட ம். எஸ்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. ராவண பூமிங்கிறது இலங்கை. அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல அவர் சித்தர் வந்து இவ்வளோதான் மூழ்கும்னு சொல்ல, ஆனால் மூழ்கும். அது கால்வாசியா அரைவாசியா முக்கால்வாசியா அது தெரியாது, ஆனால் மூழ்கும். ஒரு இலங்கை என்ற ஒரு தீவே மூழ்கும் பொழுது சவுத்து நினச்சி பார்த்துக்குங்க. அப்போ இது வந்து சித்தர் ரேட்டில் இருக்குது, இப்போவே எழுதி வச்சது. கடவுளுக்கே பொறுக்கலை, இப்படியெல்லாம் ஆட்டம் கட்டுறீங்களான்னு நான் ஆப்பு வச்சார். புரிஞ்சா உங்களுக்கு? அதாவது கடவுளை கடவுளாக மதிக்காமல் அதனை மீறின செயல். ரெண்டாவது வந்து அப்போவே சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதன் மிருக குணங்களுக்கு உட்பட்டு 10,000 பேர் நிற்கிறான்னா 10,000 ஒன்றா தான் நிற்கணும், முன்னாடி போகக்கூடாது. விவிஐ எப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சுங்க, மலை வந்து ஒரு இயற்கையாக நம்மளுக்கு கடவுள் கொடுத்து வரப்பிரசாதம். மண்ணுக்கு வந்து மரத்துடைய வேர் முக்கியம், புடிமானத்துக்கு. மரத்துக்கு வேர் அப்படிங்கிறது மண்ணோட புடிமானம். அப்போ ஒன்றோடு ஒன்று பிணைப்போடு இருக்கும் பொழுது அது நிலைச்சிருக்கும். நீங்கள் ஒன்றை எடுக்கும் பொழுது இன்னொன்று சரிஞ்சிருது. மண்ணை தோண்டும் போது மரம் போயிடுது, மரத்தை தோண்டும் போது மண் சரியுது. இது நிறைய செஞ்சிட்டாங்க மலைகளில். ரோடு போடுறதுக்கு பாறையை உடைக்கிறது, மண்ணை தோண்டுறது, அப்புறம் காடாக இருந்ததெல்லாம் பூரா வெட்டி வீசி, மரங்களெல்லாம் வெட்டி வீசி எல்லாம் விவசாய பூமியாக்கினது. இதையெல்லாம் மீறி பூரா எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்ஸு, ரெசார்ட்டு, வீடுக. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு தரம் நீங்கள் பூமியை தோண்டும் பொழுது பக்கத்தில் பக்கம் சரிவுகள் வந்துகிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு சரியுதுன்னு இது வரைக்கும் எவனும் கண்டு, அது சரியும் பொழுது தான் தெரியும். விஞ்ஞானத்திலேயே அதுதான். எப்போ சரின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எப்போ வேணாலும் சரி,
மெய்ஞானத்திலேயே அதுதானே.
விஞ்ஞானத்தில் அதை சொல்லுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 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 கையில் கொஞ்சம் மண்ணை வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றினா சரிஞ்சு போகுதா, தண்ணியோடு வருதா? அப்போ பெரிய மழை வந்தால் தாங்குமா? அந்த சரிவு உடனே எடுத்துக்காம தண்ணியோடு கலக்கும்போது எல்லாம் சரிஞ்சு வருது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய இழப்பு தான் அந்த இது இயற்கையுடைய சீற்றம். கன்னியாகுமரியிலேருந்து பாம்பே கிராஸ் பண்ணுறது எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை, மலை போகிற அது தொடர்ச்சி தான். இதுவெல்லாம் வந்து சித்தர்கள் சொல்லுவது வந்து மலைகள் சரியும், பூமி பொழக்கும், வானத்திலேருந்து எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகுமா, கடல் பொங்குங்கிறாங்க. முக்கடல் பொங்குங்கிறது இந்த வருடம் 31 டிசம்பருக்குள் முக்கடலும் பொங்குமா. அதான சாதாரண சுனாமி அல்ல. ஒரு கடல் பொங்குனாவே சுனாமி தாங்க முடியாது. மூணு கடலும் சேர்ந்தா, ஆமாம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம் மூணு எங்கே இருக்குது?
ஒரே நேரத்தில். ம்.
நம்ம இந்தியாவுடைய கீழே சவுத்தில் இருக்குது.
நம்மகிட்ட ம். எஸ்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. ராவண பூமிங்கிறது இலங்கை. அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல அவர் சித்தர் வந்து இவ்வளோதான் மூழ்கும்னு சொல்ல, ஆனால் மூழ்கும். அது கால்வாசியா அரைவாசியா முக்கால்வாசியா அது தெரியாது, ஆனால் மூழ்கும். ஒரு இலங்கை என்ற ஒரு தீவே மூழ்கும் பொழுது சவுத்து நினச்சி பார்த்துக்குங்க. அப்போ இது வந்து சித்தர் ரேட்டில் இருக்குது, இப்போவே எழுதி வச்சது.